என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க காலையில ஏంద్రிச்சி கம்பெனியை திறந்து ஊதுபத்தி கொடுத்து வச்சு வேலை ஆரம்பிக்காம இப்படி பஜர் பாட் பாடிட்டே இருந்தா இந்த கம்பெனி எப்டி வளரும் அய்யய்யோ எங்க சாங் ஒரு மா ரப்பீட் பண்ணு டேய் இத சாஸ் ஸ்டாப் லாஸ்ட் டைம் மட்டும் பாடு பஜன் பஜன்கா பஜன் பஞ்சன்கா பஜன் பஜன் கா ஆ பஜன் பஜன்கா பஜன் பஜன் கருமாந்தர் முடிச்சிட்டு போங்கடா ஏண்டா இது என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸ் பாட் ஓட தியேட்ரா நீங்க இப்படி கூத்து அடிக்குறதே எம்டி பார்த்தா என்ன நினைப்பார்

கருவாட்ட கவர் பூனை ரெடி ஆகற மாதிரி இருக்கான் பாரு இந்த மாதிரி நீ ரசிச்சிட்டே இருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடு. அப்புறம் நீ எம்டி ஆர்க்க மாட்டே. எம்ட்டியாகே ரோட்ல தம்பிடா விக்கனும். டேய், வரக்குல ஒரு சிக்கல. அத போய் கீழ பண்ணிட்டு போய் வா, செய். மிஸ்டர் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வாட் இஸ் தி மேட்டர் கம் டு தி பாயிண்ட் வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும் ஹோட்டல்ல தங்க அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்ல நான் 10 நாளைக்கு தங்கணும் என்னது ஏன் வீட்ல 10 நாள் நீ தங்க போறியா யோ நான் சேண்டா அப்புற 10 நாள் தங்கனாலே ஜாஸ்தின்னு தோரத்துற இதுல நீ வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் வேணாம் சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ் ஆஹா பிரதர்னு சொல்லி சென்டிமீட்டர் போட்டு தாக்கிட்டியே சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ண ஆஹ் தேங்க் யூ பிரதர் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ என்ன வெறும் தேங்க்ஸ் போடு போறேன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் எதுக்கு என் பொண்ணாட்டிக்கு ஏ ஐநூறு ரூபாய் உங்க பொண்ணு நான் போய்க்கும் நீ என்ன நினைச்சிட்டு பேசுற என்ன அவருக்கு ஏதாவது பிடிச்சிருந்து கிடைச்சிது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா உன உன்ன தங்கப்பான் இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கியும் ஹோட்டல் போய் தங்க ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் ஏவா ரூம் போட்டு போடுவேன் பிரதர் பிரதர் கொஞ்சம் கொஞ்சிருங்க ஐயாய் யோ இந்த ரூபாய் அதே ஆஹ் ஆ ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் டூ ஹவர்ட்ஸ் கழிச்சு தான் நீ வரணும் சரி அதுக்கு முன்னாடியே வந்தேன் வையு ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது இல்ல பின்னாடி ஐநூறு ரூபாய் ஜபர்தா வராத அடக்கி வாசி நல்ல நல்லா கணேஷ் பிரதர் கணேஷ்

அவருக்கே பத்தாது அப்புறம் நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப்டிய 1/2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தற அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடு படுத்துறேன் பார் ஹே நிறுத்துடி என்ன தோசை இது வெரைட்டி மாதிரி சுட்டு வச்சிருக்கே இது மனுஷன் மாதிரி ஏன் பிரதர் நல்ல பூ மாதிரி இருக்கு பிரதர் என்னது வைங்க பிரதர் என்ன மனுஷன் சாப்பிடுவானா அத

ஏன் தெரியாத ஒரு புண்ணு என்கிட்ட ரொம்ப எனக்கும் இருக்கு நான் பேசுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கிக் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் என்ன பத்தி நான் எப்படி பெருமையா சொல்லிக்கிறது ஒரு தடவை மேல ஏத்தி பாருங்க அப்புறம் நான் எப்படி பேசுறேன் நீங்களே சொல்லுவீங்க சரி சார் இன்னும் நாலஞ்சு நாள் ஒரு நல்ல ப்ரோக்ராம் இருக்கு அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ